Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லை F X பொறியியல் கல்லூரியில் மெகா கண்டுபிடிப்பு கண்காட்சி நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நெல்லை வண்ணாரப்பேட்டை F X பொறியியல் கல்லூரியில் தொழில்துறை பயன்பாட்டு ஆய்வகம் சார்பில் மெகா கண்டுபிடிப்பு கண்காட்சி நடைபெற்றது. பிரான்சிஸ் சேவியர் பொறியியல் கல்லூரியில் இருபது நவீன ஆய்வகங்கள் மூலமாக மாணவர்களுக்கு கண்டுபிடிப்பு பயிற்சி, திறன் பயிற்சி திறம்பட அளிக்கப்பட்டு வருகின்றன. தொழில்துறை பயன்பாட்டு ஆய்வகம் சார்பில் மாணவ மாணவிகள் புதிய கண்டுபிடிப்பு சாதனைகளை படைத்து வருகின்றனர். மேலும் பல்வேறு அரசு மற்றும் ஹேக்கத்தான் போட்டிகளிலும் பங்கேற்று வெற்றியும் பெற்று வருகின்றனர். இதனிடையே தொழில்துறை பயன்பாட்டு ஆய்வகம் சார்பில் கல்லூரியில் பயிலும் அனைத்து துறை மாணவர்களின் ஆற்றல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற தலைப்பில் மெகா கண்டுபிடிப்பு கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியை தமிழ்நாடு அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவன கள ஒருங்கிணைப்பாளர் சிவபாரதி, டெக் மைண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவன மேலாண்மை இயக்குனர் விக்னேஷ் அண்ணாமலை, டூயிரிங் நிறுவனம் மூத்த மென்பொருள் பொறியாளர் அபிஷேக் ஸ்டீஃபன் ஆகியோர் கண்காட்சியை திறந்து வைத்தனர். பின்னர் பொது மேலாளர் நிர்வாகம் கிருஷ்ணகுமார் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் கண்காட்சியை பார்வையிட்டனர். இதில் ஏராளமான வன்பொருள் மற்றும் மென்பொருள் கண்டுபிடிப்புகள், ரோபாட்டிக், ட்ரோன் மூலம் கண்டுபிடிப்புகள், சோலார் திட்டங்கள், ரோபோ உள்ளிட்ட மாணவர்களின் நவீன வியக்கத்தக்க கண்டுபிடிப்புகள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. அவற்றை கல்லூரி மாணவ மாணவிகளும் ஆர்வமுடன் பார்வையிட்டனர். இதில் நூத்தி எழுபதற்கும் மேற்பட்ட புதிய கண்டுபிடிப்புகள் மாணவர்கள் காட்சிக்கு வைத்திருந்தனர். இவற்றில் சிறந்த புதிய கண்டுபிடிப்புகளுக்கு நிர்வாகம் பொது மேலாளர் கிருஷ்ணகுமார், இயக்குனர் ஜான் கென்னடி, முகமது ஷாதிக், தொழில் முனைவோர் துறை இயக்குனர் லூர்த் பூபலாயர் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கி பாராட்டினர். இந்த நிகழ்ச்சியில் நிர்வாக அதிகாரி பேராசிரியர் சகரியா கேப்ரியல், பேராசிரியர் பிரியா, திறன் பயிற்சி பேராசிரியர் ஜஸ்லின் லோராட் மற்றும் அனைத்து துறை பேராசிரியர்களும் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை தொழில்துறை அப்ளைட் ஆய்வக பொறுப்பாளர் சுப்லட்சுமி சிறப்பாக செய்திருந்தார்.
ஏய் ஏய் ஏய். ஏன் ஒண்ணுமே.